Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1-1க்குரிய கணக்குகளில் ஆறாவது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஆறாவது கணக்கு பின்வரும் விகிதமுறு எண்களின் தசம வடிவத்தை எழுதவும். அதில் 1லேருந்து 5 வரைக்கும் சப்டிவிஷனாக மொத்தம் 5 கணக்குகள் இருக்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு ஒன் பார்க்கலாம். 1/11 அப்படின்னு என்ன அர்த்தம்? 1 11ஆல் வகுக்கணும். நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு அது பழக்கம் இல்லைன்னு சொல்லும்போது நான் வகுத்து காமிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்றாம்மா 1 11இல் அடங்குமா? அடங்காது. அதனால் 0 போட்டுட்டு புள்ளி வைக்கிறோம். அப்போ 10 ஆயிடுது. 10 அடங்குதா? இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம்னா இன்னொரு 0 போட்டு இன்னொரு 0 இங்கே சேர்த்துறோம். உங்களுக்கு இது தனியாக எழுதி காமிக்கிறேன். பார்க்கலாம். 1 இருக்குது, சாரி 11 இருக்குது. 11 வந்து 1ஆல் வகுக்கிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து 11 1இல் வகுபடுமா அப்படின்னு சொன்னால் வகுபடாது. அதனால் 0 போட்டு புள்ளி வச்சுட்டு இங்கே ஒரு 0 சேர்த்துறோம். இப்போ 10ல் 11 இருக்கா? இல்லை. அப்போ இன்னொரு 0 சேர்த்தும் பொழுது ஈவில் ஒரு 0 சேர்த்திட்டு தான் இங்கே ஒரு 0 சேர்த்தணும். இப்போ 100 ஆயிடுது. 100ல் 9 11 99, மீதி எத்தனை? 1. நம்ம வந்து அப்படியே ஒரு 0 மட்டும் சேர்த்துறோம். ஒரு 0 சேர்த்திட்டு பார்க்குறோம், அடங்கலை. அப்போ மேலே இன்னொரு 0 சேர்த்திட்டு என்ன பண்ணணும்? இன்னொரு 0 சேர்த்தணும். மறுபடி 9 11 99 1. ஒரு 0 பார்த்தோன்னா அடங்கலை. அப்போ மேலே ஒரு 0 சேர்த்துட்டு, அதாவது ஒரு 0 சேர்த்தது வழக்கமாக நம்ம புள்ளிக்கெடுத்து சேர்த்திக்கிட்டே போயிடுவோம். இன்னொரு 0 சேர்த்தணும்னாத்தே என்ன பண்ணுவோம்? மேலே தொகுதியில் சேர்த்துவோம். மறுபடி 99. அப்போ இப்படியே போயிட்டுருக்கும். 0.09 09 09ன்னு போயிட்டு இருக்கும். அதனால் என்ன 1/11ங்கிறது 0.09 09 09 அண்ட் ஸோ ஆன் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்குது. இது ரொம்ப சிம்பிள் போட்டலாம். 13/4 ரெண்டாவது கணக்கு. 13 4ஆல் பார்த்தீங்கன்னா 13ல் வந்து 3 நாள் இருக்குது. முன்னாங்கு 12, மீதி 1. 1 வந்து அடங்காது. அப்போ புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துறோம். 10 ஆயிடுது. 10ல் 2 4 8, 10ல் 2 போனால் 20. இன்னொரு 0 சேர்த்துக்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம 0 சேர்த்தும் போது தான் என்ன பண்ணுறோம்? புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துறப்ப இங்கே மறுபடியும் 0 சேர்த்துறோம் இல்லையா? இங்கே சேர்த்தக்கூடாது. 0 சேர்த்தையும் 10லைனாத்தே மறுபடியும் மேலே ஒரு 0 சேர்த்தணும். அப்போ 20ல் ஐநாங்கு 20ன்னு போடும்போது 13/4னா 3.25. இதை கொஞ்சம் கவனமாக கவனிங்க. -18/7ஆமா? -18/7. நம்ம மைனஸ் ப்ளஸ் அப்புறம் நம்ம போட்டுக்கலாம், சரியா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம 18 வந்து 7ஆல் வகுக்கலாம். கவனிங்க. 2 7 14, மீதி 8ல் 4 போச்சுன்னா 4. அப்போ 4 வந்து அடங்காது. அப்போ 0 புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துங்க. 40ல் ஐஏழு 35, மீதி எத்தனை? 5, 50. 7 7 49, மீதி 1. 0 சேர்த்துனோம்னா ஓர் 7 7, 10ல் 7 போனால் 3, 30. 4 7 28, மீதி 2, 20. 20ல் 2 7 14, மீதி 6.
60, 7 49, 8 7 56, 8 7 56, மீதி 4, 40, 40இல் ஐ 7 35, 40 35 போனால் மீதி 5 வருமா? 50. மறுபடியும் 7 7 49, மீதி 1, 0 சேர்த்துங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த 40லேருந்து வருதா? இந்த 40 எங்கள் மேலே ஒரு 40 வந்துச்சு. இங்கிருந்து வந்த அதே இங்கிருந்து இங்கே வரைக்கும் வந்த அதே ப்ராசஸ் தான் இங்கிருந்து இனி போக போகுது. அப்போ இங்கிருந்து இங்கே வரைக்கும் நம்மளுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா 2.5714285 இது வரைக்கும் வந்து ஒரே நம்பர். சரி, 2 8 வரைக்கும் ஒரே நம்பர். மறுபடியும் என்ன ஆயிடுச்சு? 5 7 1 4 2 8, 5 7 1 4 2 8ன்னு போய்கிட்டே ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அதாவது 2.571428 மறுபடியும் 5 7 1 4 2 8ன்னு போயிட்டே இருக்குது. அப்புறம் ரிப்பீட் ஆகிற யூனிட் எது? இதுலேருந்து இது வரைக்கும் வர்றது. அப்போ இங்கே வந்து மேலே ப்ளஸ் கீழே மேலே மைனஸ் கீழே ப்ளஸ்ஸுங்கிறனால மைனஸ் போட்டுக்கிட்டோம். இதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். முழுசாக நம்ம இன்னும் போய்கிட்டே இருக்கோம். நம்ம இதோட கட் பண்ணி மைனஸ் 2.571428. அடுத்த கணக்கு வந்து சிம்பிளாக இருக்கும். இது கலப்பு பின்னமாக இருக்கா? நம்ம வந்து தகா பின்னமாக மாற்றும் போது ஐயோன்னு 5 5 2 7/5 போட்டுக்கிறோம். 7 5 அளவத்தை ஓர் 5 5 மீதி 2 20, புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துனா 2 வரும். புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துனா 20, 20ல் 4 5 20 முடிஞ்சு போச்சு. அப்போ என்னது? 1.4. அந்த 1 2/5னுடைய தசம வடிவம் 1.4. இது மைனஸ் போட்டுக்கோங்க. மூவி ரெண்டு ஆறு ஒன்று 7/2, 7 ரெண்டால் வகுக்கணும். 7 மூவி ரெண்டு ஆறு, மீதி 1, புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துங்க. 10 ஆயிடுது. 10ல் ஐ 2 10. அப்புறம் என்ன வருது? 3.5. மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 3.5ன்னு சொல்லி வருது. Thank you.